வணக்கம் அவர்களே. பிரான்ஸில் ஒரு தமிழருக்கு ஒரு சம்பவம் நடந்தது. இது சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி ஒன்று அஹ், வெளியாக இருக்கிறது. இந்த செய்தி நாங்கள் வந்து உங்களுக்கு சுருக்கத்தை தாரோம். பிரான்ஸில் வசித்து வர யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் அஹ், சில சக தமிழர்களால் கடுமையாக தாக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. பிரான்ஸில் இருக்கிற வாகன திருத்தகம் ஒன்றில் இவர் வேலை செய்துவிட்டு வெளியே வந்த வேளை அந்த குடும்பஸ்தரை கார் ஒன்றில் வந்தவர்கள் மறைத்து தாக்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பிரான்ஸ் லாச்சப்பல்ல தான் நடந்திருப்பதாகவும், ஆஹ், லாச்சப்பல் பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்று வைத்திருக்கின்ற தமிழ் வர்த்தகர் ஒருவரோட ஏற்பட்ட பிரச்சனை தான் இந்த குறித்த தாக்குதலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியும், தாக்கியவர்களில் ரெண்டு பேரை தனக்கு அடையாளம் தெரியும் அப்படின்னு சொல்லியும் அவர் பிரான்ஸ் ஆஹ், போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆஹ், இவ்வளவு தான் உண்மையில் அந்த வந்து வெளியில் வந்த தகவல் செய்தி வந்து இவ்வளவுதான். இதை வச்சு ஒன்றா எங்கண்ட கருத்தை வந்து இதில் சொல்லிக்கொள்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆஹ், ஒரு இடத்துல ஒரு செய்தி வருது, ஒருவர் அடி வாங்கிட்டார், ஒரு ஆள் அடிச்சிட்டாருன்னு சொல்லி சொன்னால் அடி வாங்கினவரெல்லாம் நல்லவர் அப்படின்னு சொல்லியும் சொல்லிடலாது, அடித்தவரெல்லாம் கெட்டவர்னு சொல்லியும் சொல்லிடலாது. தீர வடிவாக விசாரித்து அதுக்கு பிறகு தான் வந்து தெரிய வரும் அதில் எந்த பக்கம் சரின்னு சொல்லி. ஆனால் தமிழ் ஊடகங்களில் வந்து உடனடியாகவே ஓகே அடி வாங்கிட்டாருனாலே அவர் நல்லவர் தான் அப்படின்றதே இப்போ ஒரு பத்து இருபது வருஷமாகவே அந்த மாதிரியே மக்களுக்கு பழக்கப்படுத்தி வந்துட்டாங்க. அஹ் அதுக்காக இவர் இவர் பிள்ளையானால் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரையில, சரியான தகவல் முழுமையாக தெரிய வருமான்றதான் முதல் விஷயம். உண்மையில் என்ன நடந்தது, ஏன் இதில் நடந்திருக்கு அப்படின்றது வந்து தெரிய வருதான்றதான் விஷயம். தெரிய வந்தால் தான் அதை வச்சு கொண்டு நாங்கள் யார் சரியானதா, ஆ, எந்த பக்கம் சரியான்றதை எடுத்துக்கொள்ளலாம். இது எதுவுமே நடக்க சரி தெரியும். இவங்க அமைதியாக ஏதாச்சும் பெரிய விளையாட்டு காட்டியிருப்பாங்க, அது அதுக்கு அவங்க கோவப்பட்டு மெல்லம் அடிச்சிருப்பாங்க. ஆனால் மெல்லம் அடித்தது தான் நியூஸில் வரும் பெருசாக அடிச்சான்னு சொல்லி. அவன் இவர் செஞ்சது அப்படி எல்லாம் போய் இவர் அடி வாங்கிட்டார், அப்போ இவர் உத்தமர் ஆயிடுவார். அப்போ இப்படியான ச பிரச்சனைகள் வந்து வாய்க்க இருக்கும். அதெல்லாம் எங்கண்ட இதில் வந்து நாங்கள் ரெண்டு பேரில் யார் பிரச்சனையானன்றப்ப நாங்கள் உண்மையில சொல்ல முடியாது. அஹ் மேலதிக தகவல் தெரியக்க நாங்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் அது சம்மந்தப்பட்டு அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சால் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்கள். நன்றி.